மாஸ்டர் எனக்கு காட் மாதிரி. நோ, நான் ரியல் காட் இப்போதான் நேரில் பார்த்துருக்கேன். அது மாஸ்டர் மட்டும்தான்.
Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஆத்ம உளுஜி தியானம்.
வணக்கம், என்னோட பேர் காண்டிபன். நான் சென்னையிலேருந்து வரேன். நான், என் ஒய்ஃபு, பசங்க எல்லாமே உளுஜி வகுப்புக்காக வந்திருக்கோம். உளுஜிங்கிறது என்னென்னா, விபாசனாவை ஓப்பன் ஐயில் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, நம்ம கண்ணை திறந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம எப்படி விட்னஸை ப்ராக்டிஸ் பண்ணுறதுங்கிறது சொல்லி கொடுக்க கற்றுக்கிறதுக்காக வந்தோம். இங்கே வந்து எங்கள் குரு மாஸ்டர் வந்து எங்களை அப்படியே ப்ராக்டிக்கலாக எப்படி பண்ணணுங்கிறதுக்காக ஒரு ஒரு லொக்கேஷனுக்கு ஒரு ஒரு மார்க்கெட்டுக்கு கூட்டு போய் உட்கார வச்சு எப்படி அங்கே என்ன நடக்கிறத விட்னஸ் பண்ணுங்கன்னு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனோம். அங்கே என்ன நடக்குது, அங்கே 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 நடக்கிற பிஹேவியர்ஸ், அங்கே அங்கே எனர்ஜி எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அங்கே அங்கே மெடிடேஷன் பண்ணால் அதை எப்படி இது பண்ணணும், அதை விட்னஸ் பண்ணணும், அது எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஈவினிங் வந்து மலைக்கோட்டைக்கு வந்தோம். அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டில் போய் அங்கே மக்கள் பலவிதமான பலதரப்பட்ட மக்கள் நடமாடும் இடத்துல நம்மளோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்குது, அதுக்கு அவங்களோட அதுக்கு அவங்களோட ஆக்ஷனுக்கு நம்மளோட ரியாக்ஷன், அதை எப்படி வாட்ச் பண்ணணும், அதை எப்படி அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக அப்படியே ரொம்ப ப்ராக்டிக்கலாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இது வந்து அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சிக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. நன்றி.
வணக்கம் ஸ்ரீ, என் பேர் காமிலா. நாங்கள் உளுஜி தியான கிளாஸ்க்கு வந்திருக்கோம். One day class. இது வந்து குரு கூட இருந்து விபாசனா வந்து வீட்டில் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்ணை மூடியோ இல்லை தாட்ஸை வச்சு நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஓப்பன் ஐயா நம்ம அன்றாட சூழ்நிலையில் எல்லா இடத்துக்கும் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வச்சு நம்ம எப்படி நம்ம தியான நிலையில இருக்கிறதுங்கிறத மாஸ்டர் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு ஒரு இடத்துக்கும் போகும்போது ஒரு ஒரு இது இருக்குது. ஒரு இடத்துல பஞ்சபூதங்கள் வச்சு நம்ம விட்னஸ் பண்ண முடியுது. இன்னொரு இடத்துல நம்ம அகங்காரம் எல்லாத்தையுமே வந்து விட்னஸ் பண்ண முடியுது. அது குருவோட சப்போர்ட்ல இருந்துட்டு அவங்களோட இதில் இருக்கும்போது நம்மளால் ஈஸியாக அதை வந்து விரிப்பாக பார்க்க முடியுது. அப்புறம் மலைக்கோட்டைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஐம்புலன்களை வச்சு நம்ம விட்னஸ் பண்ண முடியுது. ஒரு ஒரு இடத்துலையும் எந்த மாதிரி அஞ்சையுமே வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க குருஜி. ஆனால் அது பை ப்ராக்டிஸ் போக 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 அது இதாகும் எங்களுக்கு.
ஒன்னொன்னு தாட் பண்ணும்போது எந்த மாதிரி இதாகுது அண்டு இது பண்ண முடியும். அதை விட்னஸ் பார்க்கும்போது எல்லாமே அப்படியே உடையுது. அந்த அந்த தாட் ப்ராசஸ் எல்லாமே இதாகுது. இதை வாழ்க்கையில நம்ம எல்லாருமே இதை பின்பற்றணும்னா நம்ம எந்த ஒரு கர்மா இல்லாம குட் ஆர் பேட் ரெண்டுமே, குட் ஆர் பேட்னு கிடையாது. ஸோ கர்மானால ரெண்டுமே சேர்ந்து தான் இருக்கும். அது இல்லாம நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம போகலாம். நம்ம ஆன்மா நெக்ஸ்ட் லெவலுக்கு என்ன மூவ் பண்ண முடியுமோ அதை நம்ம இது பண்ணிட்டு போகலாம். குருஜி எங்க கூட இருந்து, கூடயே இருந்து எங்களுக்கு எல்லா இடங்களுக்கும் வந்து விட்னஸ் பயிற்சி கொடுத்தாங்க. அதுக்கு குருஜிக்கு ரொம்ப நன்றி. குருவே சரணம். Thank you Sri.
வணக்கம், என் பேர் மகதி. நான் வந்து சென்னையில் வந்து இருந்து வந்துக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து என்னென்னா கோவிலுக்கு போனேன். அங்கே போட்டு அப்புறம் என்ன ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கெட்டுக்கு போனோம். அங்கேருந்து கண்ணை திறந்துக்கிட்டு நடந்துக்கிட்டு நம்ம என்னென்னா இப்போ அந்த ஸ்மெல்லை பார்த்து அது வந்து வாட்ச் பண்ண சொன்னாங்க. நெக்ஸ்ட் என்னென்னா கோவிலுக்கு போனோம். அங்கே என்னென்னா இது பண்ணோம். அப்புறம் நெக்ஸ்ட் என்னென்னா ஈவினிங் என்னென்னா எங்கள் கோவிலுக்கு வந்தோம். எனக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. அப்புறம் வந்து எனக்கு வந்து மாஸ்டர் வந்து கர்ணாலாம் சொல்லி கொடுத்தாங்க. கர்ணா வந்து குட் ஆர் பேட், அப்புறம் வந்து குட் ஆர் பேடும் சேர்ந்தது, அப்புறம் வந்து நல்லதோ கெட்டதோ சேர்ந்தது, ரெண்டுமே சேர்ந்தது தான். அதுதான் நான் தெரிவிக்கிறேன். எனக்கு மாஸ்டரு எனக்கு கோடு மாதிரி. நோ, நான் ரியல் காட் இப்போதான் நேரில் பார்த்துருக்கேன். அது மாஸ்டர் மட்டும்தான். Thanks.
என்ன புண்ணியம் செய்தேனோ?